வணக்கம். காதலுக்கும் இதுக்கும் ஒரு இணைப்புங்க, அழகுக்கும் இதுக்கும் ஒரு இணைப்பு, அன்புக்கும் இதுக்கும் ஒரு இணைப்பு, ரசனைக்கும் இதுக்கும் ஒரு இணைப்பு. அது என்ன இது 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 அப்படின்னா கவிதை. இந்த கவிதை இல்லை அப்படின்னா இந்த நாலுமே இல்லைங்க. அவ்வளோ அழகா கவிதை வந்து இந்த நாலத்தையுமே இணைச்சு ஒரு அழகான ஒரு தரிசனத்தை ஒரு கவிஞனுக்கு கொடுக்குது. அத அந்த கவிஞன் என்ன பண்றாரு அப்படின்னா, தான் தரிசிச்சத அந்த மௌனமா அவருக்குள்ள அதை அவ்வளவு அழகா அதை பார்த்தத சின்ன சின்ன வார்த்தைகள்ல போட்டு அந்த தரிசனத்தை நமக்கும் கடத்துறதுக்கு முற்படுறதுதான் கவிதைன்னு சொல்லலாம். அவ்வளவு அழகான விஷயங்களை நமக்குள்ள இத்தனை நாள் இதை கடந்து நம்ம போயிருக்கோம், இப்படி பார்க்கலையே, இத இது கூட எவ்வளவு அழகா ஒப்பிடுறாருல அப்படின்னு நமக்கு தோணும். அப்படி இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு கவிதை வெயில் பறந்தது, கவிஞர் மதார் அவங்க எழுதினது. மதார் அவர்கள் எழுதிய கவிதையை பத்தி ஜெயமோகன் அவர்களா இருக்கட்டும், பாவண்ணன் அவர்களா இருக்கட்டும், லட்சுமி மணிவண்ணனா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே வந்து ஒரு சிறந்த கவிதை அப்படிங்கிற மாதிரி இத இது வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. உண்மையிலேயே உள்ளுக்குள்ள வந்து நம்ம பயணிச்சு போகும் பொழுது நிறைய விஷயங்கள் வந்து எவ்வளவு அழகு இல்லை, அதாவது அவர் சந்திச்ச அந்த ஒரு நிமிஷம் தரிசனங்களை இது நாள் வரைக்கும் நம்ம இந்த பார்வையில பார்த்திருக்கோமா அப்படிங்கிறது கண்டிப்பா தோணதாங்க செஞ்சது. அப்படி ஒரு சில கவிதைகளை நான் இன்னைக்கு வாசிக்கிறேன். அதற்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான விஜயவாசகர் வட்டு கவி வட்டம் கவிஞர் மீரா விருது இந்த ஆண்டு இவருக்கு வழங்கப்பெறுது. ஆஹ் அனைவரும் கவிஞர் மதார் அவர்களை வாழ்த்துங்க. உள்ள கவிதைகள் ஒரு சில கவிதைகளை வாசிக்கலாமா? முதல் கவிதை என்ன அப்படிங்கிறத நான் அப்படியே உங்களுக்கு வாசிச்சு காமிக்கிறேன். உயரம் குறைய குறைய உயரம் கூடுவதை காண்கிறது கிணறு. எவ்வளவு ஆழமான கவிதை அது. உயரம் கூடுதோ இல்லையோ, இதோட ஆழம் நமக்கு உள்ளூர பல சிந்தனைகளை கொடுக்குதுன்னு தான் சொல்லணும். இந்த கவிதை வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. ஒரு பூக்கடையை முகப்பென கொண்டு இந்த ஊர் திறந்து கிடக்கிறது. பூக்கடைக்காரி எப்போதும் போல் வருகிறாள், பூக்களை பின்னுகிறாள், கடையை திறப்பதாகவும் கடையை மூடுவதாகவும் சொல்லிக்கொண்டு ஊரையே திறக்கிறா திறக்கிறாள், ஊரையே மூடுகிறாள். ஒரு ஊருடைய முகப்பே எப்படி இருக்கு அப்படின்னா அந்த பூக்கடையில தான் தொடங்குது. அப்படிங்கும் போது ஒரு அழகான ஒரு காட்சி நமக்குள்ள அது அது இது வந்து வெறும் ஒரு பூக்கடையும் ஊரும் மட்டும் நம்ம நினைக்கணுங்கிறது கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான புரிதல் இது இந்த இந்த ஒரு இதுல நடக்குது.
இந்த கவிதை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுங்க. கதாசிரியர். எல்லா பாத்திரங்களும் இறந்த பிறகு அறைக்குள் நுழைந்தார். அறை நெடுக பிணங்கள் குப்புறப்படுத்து கிடந்தன. ஒன்று மட்டும் நிமிர்ந்து கிடந்தது. தன் குச்சியால் அதையும் திருப்பி குப்புற போட்டார். அறையின் ஒரு மூலையில் நிமிர்ந்து படுத்தபடி யோசிக்க தொடங்கினார். ஒரு படைப்பு எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பாருங்களேன். இது இதுக்கு மேல ஒரு ஒரு கதாசிரியருடைய ஆஹ் அந்த படைப்பு உலகம் எப்படி பிறக்க போகுதுங்கிறத அவ்வளவு அழகா இந்த ஒரு கவிதை சொல்லுது. இன்னொரு நிறைய கவிதைகள், அதுல மற்றும் ஒரு கவிதையை நான் சொல்றேன் பாருங்க. எந்த இடத்திலும் ஒன்றுமில்லை. பருமன் அதிகம் உள்ளவன் நாற்காலி மீது நாற்காலி போட்டு அமரத் துவங்கியது போல பிரபஞ்சம் அமையத் துவங்கியது. ஒரு ரிலே ஓட்டப்பந்தய வீரர்களைப் போல் மூதாதையர்கள் தலைமுறைகளை உருவாக்கின்றன உருவாக்குகின்றனர். இப்போது வரிசையில் அம்மாவும் மனைவியும். அம்மாவிடம் அப்பாவும், என்னிடம் அம்மாவும், மனைவியிடம் நானும் கொடியை கைமாற்றினோம். சற்றே பின்னோக்கி வரிசையை பார்த்தேன். மங்கள் உருவங்கள். வரிசையின் ஆதி புள்ளி அது. அது என்னவென உற்று உற்று நோக்கினேன். என் விழித்திரையில் விட்டம் கூடவே இல்லை. பா, ஒட்டு மொத்தமா இந்த பிரபஞ்சத்துல நடக்கக்கூடிய ஒரு அத்தனை விஷயத்தையும் இந்த ஒரு கவிதைக்குள்ள அடக்கிட்டாருன்னு சொல்லலாம். இன்னும் வந்து இன்னும் இரண்டு மூன்று கவிதைகள் ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப பிடிச்சமான கவிதை, நான் அதையும் படிச்சு காமிக்கிறேன். சின்ன கவிதை இருந்ததுங்க. ஆ இது பாருங்க. வாளால் காலை கட்டி கொண்ட பூனை போவோரையும் வருவோரையும் முறைக்கிறது. இது யாருன்னு இது படிச்சவொன்னே நமக்கே புரியுது. வாளால் காலை கட்டி கொண்ட பூனை போவோரையும் வருவோரையும் முறைக்கிறது. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மந்திர ஸ்லேட், விசில் பந்து, தண்ணீர் துப்பாக்கி, பத்தடி காட்டும் பைனாகுலர் இவைகளோடு சேர்த்து பலூன் விற்கிற போதிலும் பலூன் தாத்தா என்றே அறியப்படுகிறார் அந்த பலூன் தாத்தா. நானும் பலூன் குழந்தையாகவே இருக்கிறேன். மரணித்தல் குறித்த கவலையின்றி விட்டதும் விடுதலையாக பறப்பதால் பலூனும் குழந்தையாகவே இருக்கிறது. பலூன் தாத்தா குழந்தையான பலூன், நான் எனும் பலூன் குழந்தை, மூவரும் சந்திக்கும் நிறைய ஞாயிறுகள். அப்பா, ஒட்டு மொத்த வாழ்க்கைங்க இது. இது சாதாரண ஒரு பலூன் அப்படின்னு நம்மளால பார்க்கவே முடியல. இந்த பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் அதை சந்திக்கக்கூடிய தருணங்களை அவ்வளவு அழகா இந்த ஒரு கவிதையில கொடுத்திருக்காருன்னு எனக்கு தோணுச்சு. வெயில் பத்தி ரெண்டு மூணு கவிதை போட்டிருக்காரு, அவ்வளவு அழகா இருக்கு. அந்த மூணுமே ரொம்ப ரொம்ப அழகு.
இது கர்ப்பிணி பெண்ணுக்கான பிறந்த நாள் பரிசு அப்படின்னு. கடவுள் தன் பரிசை உன் வயிற்றில் வைத்திருக்கிறார் உருண்டையாக கட்டி. பிறந்த நாளின் பரிசை பிரிக்க பரிசின் பிறந்த நாள் வரை நீ காத்திருக்க வேண்டும். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இப்படின்னு நான் எல்லா கவிதையுமே விட்டா படிச்சுட்டே போயிருவேன். இதுல வெயில பத்தி மூன்று கவிதை இருக்கு. இப்போதைக்கு எனக்கு அந்த கவிதை எனக்கு ரொம்ப ஒரு கவிதை பிடிச்சிருந்ததுங்க. ஆஹ் இது வந்து இந்த கவிதை வெயில் பறந்தது முன்னாடி தலைப்புல இருக்க கவிதை இது. மழை குடையில்லை, மரம் ஒதுங்கினேன், குளிர் குளிர் இரு குயில் மரக்கிளையில் இட்டு கொண்ட புத்தம், இதமான சூடு, வெயில் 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 பறந்தது, குக்கு என்றபடி வானில். பா, எப்படிங்க அவ்வளோ அழகா இருக்குங்க. நீங்க வந்து இந்த புத்தகம் வாங்கி படிங்க. ஆஹ் அப்புறம் கவிஞர் மதார் அவர் அவர்களையும் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி அவருக்கு விருது கொடுக்கப்படுறது, அவரையும் வாழ்த்துங்க. அப்புறம் நிறைய புது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. மனமார்ந்த நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு எந்த மாதிரி புத்தகம் பத்தி நம்ம அதிகமா இங்க கலந்து பேசலாம், எதை நம்ம விவாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்களே ஒரு தலைப்புகளையும் கமெண்ட் பாக்ஸ்ல கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஆஹ் மேலும் நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கீங்க, அவங்களும் சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு உங்களுக்கு அறிவு புதையலை கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.